சிவாய நமக. முதுகுன்றேஸ்வரர் திருக்கோயில், கொடும்பாளூர். தற்பொழுது இந்த திருக்கோயில் முச்சுகுண்டேஸ்வரர் திருக்கோயில் என்று அழைக்கப்படுகிறது. திருச்சியில் இருந்து மதுரை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் நாம் பயணம் செய்தால் விராலிமலையை கடந்து செல்லும் பொழுது இடதுபுறம் இந்த கொடும்பாளூர் என்ற கிராமம் அமைந்துள்ளது. அமைதியாக காணப்படும் இந்த கிராமம் 7ஆம் நூற்றாண்டிலிருந்தே, அதாவது சுமார் 1300 ஆண்டுகளுக்கு முன்னரே மிகப்பெரிய வணிக நகரமாக திகழ்ந்ததால் தமிழகத்தை ஆட்சி செய்த மன்னர்கள் தங்களுடைய ஆட்சி உரிமையை தக்க வைப்பதற்காக பல போர்களை சந்தித்த இடம்தான் இந்த கொடும்பாளூர். ஆனால் தற்போது அதற்கான எந்த தடயமும் இன்றி ஒரு அமைதியான கிராமமாக இந்த கொடும்பாளூர் காணப்படுகிறது. கொடும்பாளூர் கிராமத்தின் எல்லையில் அமைக்கப்பட்டுள்ள இடங்கலை நாயனாரின் திருக்கோயிலின் பின்புறம் ஏரிக்கரை வழியாக சென்றால் இந்த திருக்கோயிலை நாம் அடைய முடியும். இந்த பகுதியை ஆட்சி செய்த இடங்களி நாயனார் என்ற குறுநில மன்னரும் 63 நாயன்மார்களில் ஒருவரான இடங்களி நாயனாருக்கு கட்டப்பட்டுள்ள திருக்கோயிலை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். இடங்களி நாயனார் அவதாரம் செய்ததும் முக்தி அடைந்ததும் இந்த கொடும்பாளூரில்தான். இந்த இடங்களி நாயனார் திருக்கோயிலை பற்றிய முழுமையான காணொளியின் லிங்கானது டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. சங்க காலத்தில் இருந்தே புகழ்பெற்ற நகரமாக விளங்கிய கொடும்பாளூர் சோழ மன்னர்களின் தலைநகரான உறையூருக்கும் பாண்டிய மன்னர்களின் தலைநகரான மதுரைக்கும் இடையே மிக பெரிய எழில்மிகு நகரமாக அமைந்துள்ளது. இரண்டு பேரரசுகளின் எல்லையாக இந்த கொடும்பாளூர் அமைந்திருந்ததால் இந்த கொடும்பாளூர் நகரத்தை கைப்பற்றுவதற்காக சேரர்கள், சோழர்கள் மற்றும் பாண்டியர்கள், பல்லவர்கள் ஆகிய அனைத்து அரசர்களும் இந்த கொடும்பாளூர் கிராமத்தில்தான் மிக பெரிய போர்களை ஒரு காலத்தில் நடத்தியுள்ளனர். ஏரிக்கரையின் அருகே அமைக்கப்பட்டுள்ள நந்தியம்பெருமானின் சிலையை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். சோழர்களின் வரலாற்றில் பெரும் புகழுடன் விளங்கிய நம் மாமன்னர் ராஜராஜ சோழன் மீது இணையில்லாத காதல் கொண்ட மங்கையர் திலகம் கொடும்பாளூர் இளவரசி வானதியை பொன்னியின் செல்வன் கதையை படித்த யாரும் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது. கோவலனும் கண்ணகியும் புகார் நகரிலிருந்து மதுரைக்கு செல்லும் பொழுது கொடும்பாளூரில் அமைந்துள்ள இந்த முசுகுந்தேஸ்வரர் திருக்கோயிலில்தான் சிறிது நேரம் ஓய்வெடுத்து சென்றுள்ளனர். இந்த தகவலை இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் குறிப்பிட்டுள்ளார். திருக்கோயிலின் முன்பு அமைந்துள்ள புனித திருக்குளத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம்.
இந்த திருக்கோயிலை தேவாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதால் இந்த திருக்கோயில் ஒரு தேவார வைப்புத்தலமாகும். 10ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் பராந்தக சுந்தர சோழன் காலத்தில் சோழர்களின் ஆட்சியாளரான மகிமாலயா இருக்குவேல் என்ற சிற்றரசனால் இந்த திருக்கோயில் கட்டப்பட்டது. மூலவர் சன்னதியை நோக்கி அமர்ந்த கோலத்தில் அருள்பாவித்துக் கொண்டிருக்கும் நந்தியம்பெருமானின் திருவுருவத்தை தான் இப்பொழுது நாம் இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த திருக்கோயிலில் அமைந்துள்ள சிவபெருமான் சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இந்த திருக்கோயில் குலோத்துங்க சோழன் காலத்திலும் சுந்தர சோழன் காலத்திலும் விஜயநகர சாம்ராஜ்யத்தின் காலத்திலும் புதுப்பிக்கப்பட்டதாக இங்குள்ள கல்வெட்டுக்கள் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. கோவிலின் முன்புறம் அமைக்கப்பட்டுள்ள கற்களால் கட்டப்பட்டுள்ள மண்டபத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசிக்கிறோம். இந்த திருக்கோயிலில் சிவபெருமான் சன்னதியையும் அம்பிகை சன்னதியையும் மட்டுமே நாம் தரிசிக்க முடியும். மற்ற சன்னதிகள் அனைத்தும் இயற்கை சீற்றம் மற்றும் பராமரிக்கப்படாததால் அழிந்த நிலையில் காணப்படுகிறது. சுவாமி சன்னதியின் அருகே அமைந்துள்ள புனித கிணற்றை தான் நாம் இங்கே இப்பொழுது தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த திருக்கோயில் காலங்களை கடந்து நிற்கும் ஒரு கற்றளி கோயிலாகும். கற்றளி கோயில் என்பது கற்களை கொண்டு ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கி அமைக்கப்பட்டுள்ள கோயில்கள் கற்றளி கோயில்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வகையான கோயில்கள் கட்டும் பொழுது சுண்ணாம்பு கலவை கூட பயன்படுத்தப்படுவதில்லை. இந்த வகையான கற்றளி கோயில்கள் தமிழகத்தில் 7ஆம் நூற்றாண்டிலிருந்து, அதாவது சுமார் 2300 ஆண்டுகளுக்கு முன்னால் அமைக்கப்பட்டுள்ள கோயில்கள் ஆகும். தொழில்நுட்பங்கள் வளராத காலத்தில் ஒரே ஒரு உளியை கொண்டு மிகப்பெரிய பாறைகளை வெட்டி எடுத்து அவற்றிலிருந்து அழகிய சிற்பங்களையும் தூண்களையும் செதுக்கி சமப்படுத்தப்பட்ட அந்த கற்களை ஒன்றின் மேல் ஒன்று அடுக்கி எவ்வித சுண்ணாம்பு கலவையும் சேர்க்கப்படாமல் கட்டப்பட்ட கோயில்களே கற்றளி கோயிலாகும். இந்த கோயிலின் சிறப்பையும் பழமையையும் கருத்தில் கொண்டு உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டதுடன் தொல்லியல் துறையால் இந்த திருக்கோயில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. திருக்கோயிலின் கருவறையில் லிங்க திருமேனியில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் சிவபெருமான் முசுகுந்தேஸ்வரரை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். நாமும் நம்முடைய வேண்டுதல்களை இறைவன் சிவபெருமானிடம் விண்ணப்பிப்போமா? சுவாமி சன்னதியின் அருகே அமைந்துள்ள அம்பிகை சன்னதியை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். அம்பிகை சன்னதியின் உள்ளே எந்தவித அம்பிகையின் திருமேனியும் காணப்படவில்லை. மிக பரந்து விரிந்த கோவிலின் பிரகாரத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே வலம் வந்து கொண்டிருக்கிறோம். மூலவர் சன்னதியை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள சுவர் கோஷ்டம் என்று அழைக்கப்படுகிறது. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஜன்னல் கல்லால் அமைக்கப்பட்டுள்ள ஜன்னலாகும். இது நம்முடைய முன்னோர்களின் சிற்பக்கலையை எடுத்து காட்டுகிறது. இந்த சுவர் முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள கற்களில் தமிழ் எழுத்துக்களையும் கிரந்த மொழி எழுத்துக்களையும் நாம் காண முடியும். மூலவர் சன்னதியின் மேல் அமைக்கப்பட்டுள்ள விமானத்தை தான் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம்.
உளியை கொண்டே பாறைகளை அழகாக செதுக்கி ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ள கற்றளி கோயில்கள் தமிழகத்தில் ஒரு சில கோயில்களே உள்ளன. அந்த கோயில்களில் இந்த திருக்கோயிலும் ஒன்று. கோவில்களில் கல்வெட்டுக்கள் இருப்பதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் இந்த கோயில் முழுவதும் கல்வெட்டுக்களாலேயே அமைக்கப்பட்டுள்ளது. மூலவர் சன்னதியின் பின்புறம் வராகி அம்மனுக்கு என்று அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதியில் அருள்பாவித்துக் கொண்டிருக்கும் அம்பிகை வராகி அம்மனை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த திருக்கோயிலுக்கு அதிகமான மக்களோ பக்தர்களோ வருகை தராததால் இந்த திருக்கோயிலில் ஒரு கால பூஜை மட்டுமே நடைபெறுகிறது. மூலவரான சிவபெருமானின் சன்னதி சில குறிப்பிட்ட நேரங்களில் மட்டுமே திறக்கப்படுகிறது. இந்த திருக்கோயிலுக்கு வரும் வழியில் அமைந்துள்ள இடங்களி நாயனாரின் திருக்கோயிலை பராமரிப்பவர்களிடம் நாம் கேட்டுக்கொண்டால் அவர்கள் இந்த திருக்கோயிலில் உள்ள மூலவர் சன்னதியில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் சிவபெருமானின் சன்னதியை நாம் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கிறார்கள்.
இந்த திருக்கோயிலின் ஒரே ஒரு பிரகாரத்தை நாம் வலம் வந்ததுடன் எங்கிருந்து ஆரம்பித்தோமோ அங்கேயே அமைந்திருக்கும் நந்தியம்பெருமானை நாம் இப்பொழுது தரிசனம் செய்துவிட்டு பல்வேறு அரசர்களால் வழிபாடு செய்யப்பட்ட ஒரு பழமையான திருக்கோயிலை தரிசனம் செய்தோம் என்ற ஆனந்தமயத்துடன் அடியார்கள் அனைவரும் இறைவன் சிவபெருமான் அருளால் நீண்ட ஆயுளும் நிறைவான செல்வமும் உடல் மற்றும் மனநல ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் தங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். சிவாய நமக.